அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை. நூத்துக்கு நூறு உண்மையான வார்த்தைங்க. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அழகா அந்த காலத்திலே சொல்லி வச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த காலத்துல பணம் எங்க இருக்குதோ, யார்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு தான் மரியாதை, மதிப்பு எல்லாமே. மற்றவங்க கிட்ட நல்ல குணம் இருந்தாலும் அதை வச்சுக்கிட்டு நம்மளால இந்த காலத்துல ஒண்ணுமே செய்ய முடியாது. நீங்க நல்லவங்க வல்லவங்க யா அப்படின்னு சொல்லி யாரும் நம்ம கழுத்துல மாலை போட்டு மரியாதை செய்ய போறது கிடையாது. யாருக்கிட்ட பணம் இருக்கிறதோ அவங்கள தான் இந்த உலகம் வந்து திரும்பி பார்க்கின்றது. அதுக்காகவாது வந்து பணம் அப்படிங்கிறது இன்றைய உலகத்துல மிக மிக அத்தியாவசியமானதாகிறது. இந்த பணத்தை எப்படி நம் வசமாக்குவது அப்படின்னு நம்மளுடைய சேனல்ல எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு அவ்வளவு நிறைய பதிவுகள் அதை சம்பந்தமாக, அதாவது நாம் செய்ய வேண்டிய பூஜைகள் என்ன, நம்ம பயன்படுத்த வேண்டிய சுவிட்ச் வேர்டு என்ன, நாம் பயன்படுத்தக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸ் என்ன அப்படின்ட்டு பல பதிவுகள் நான் கொடுத்துருக்கிறேன். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. யாருமே தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்க கொஞ்சம் பொறுமையா ஃப்ரீயா இருக்கும்போது இந்த பதிவை வந்து முழுசும் பாருங்க. ஏன்னா இந்த பதிவு கூட உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையை அடியோடு மாற்றக்கூடிய பதிவாக இருக்கலாம். யாருக்கு தெரியும், உங்களுக்கு நேரம் நல்லா இருந்துச்சு, இதை நான் இன்னைக்கு செய்ய ஆரம்பிச்சேன், அன்னைக்கே என் லைஃப் மாறிடுச்சு அப்படின்னு கூட சில பேருக்கு இந்த பதிவு அமையலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக முக்கியமான ஒரு ஏஞ்சல் நம்பர் தாங்க. இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து இது வந்து சாதாரண எண்கள் தான். இந்த எண்களை நம்ம திரும்ப திரும்ப பல வழிகளில் பயன்படுத்தும் போது நாம் அதற்கு சக்தியூட்டி நம்முடைய விருப்பங்களை அந்த எண்களுக்கு தெரிவித்து பிரபஞ்சத்திற்கு அதன் மூலமாக நம்முடைய விருப்பங்களை, கோரிக்கைகளை, வேண்டுதல்களை அனுப்பி நமக்கு வேண்டியதை நம்ம சாதிச்சு கொள்கிறோம். ஒரு ஒரு பிரச்சனைக்குமே ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது, ஹீலிங் கோட்ஸ் இருக்குது, கிரபோவாய் ஹீலிங் கோட்ஸ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு ஏஞ்சல் எண்கள் தான். சில பேருக்கு இதை மாதிரியான வழிமுறைகள்ல நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு இருக்காது. ஸோ இருக்கிறவங்க இதை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தடு. பூஜை கிடையாது, புனஸ்காரம் கிடையாது, மந்திரம் கிடையாது, அந்த மாதிரி நெய்வேத்தியம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் உங்களுடைய நம்பிக்கை மட்டும் போதும். நீங்கள் டெய்லி குளிக்கணும், தலை குளிக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடைக்காது. மாதவிடாய்க்காரங்களும் செய்யலாம். அன்னைக்கு அசைவம் சாப்பிட போறீங்க அப்படின்னாலும் செய்யலாம். இது செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்வது உங்களுக்கு கூடுதல் பலன் தரும். அதனால நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல செஞ்சு பாருங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஏஞ்சல் எண்களை தாங்க நீங்க எழுதணும். எயிட் ஃபைவ் எயிட், எட்டு ஐந்து எட்டு.
எட்டு அப்படிங்கிறத தனியா பார்த்தோம்னா அதுக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. ஐந்து அப்படிங்கிற எண்ணை தனியா பார்த்தோம்னா அதுக்கு தனி மகத்துவம் இருக்குது. இந்த மூன்று எண்களையும் சேர்த்து நம்ம எழுதும் பொழுது உங்க வாழ்க்கையில நீங்க இப்ப எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, அதிலிருந்து ஒரு முன்னேற்றத்தை நீங்க அடையலாம். அது வந்து பண ரீதியாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, கல்வி ரீதியாக இருந்தாலும் சரி, உடல் நலம் சம்பந்தமானதாக இருந்தாலும் சரி, உறவு சம்பந்தமானதாக இருந்தாலும் சரி. இப்ப வந்து உங்க பிஸ்னஸ்ல ஒரு பத்தாயிரம் லாபம் வருது மாசம் அப்படின்னா, இதை நீங்க எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிச்சயமாக அதுக்கு அடுத்த மாசம் அது வந்து டபுள் ஆகும், இருபதாயிரமா ஆகும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டுக்காரரோட சம்பளம் வந்து மாசத்திற்கு முப்பதாயிரம் அப்படின்னா நிச்சயமாக அதுல ஒரு ஏற்றம், அறுபதாயிரம் ஆகாட்டினா கூட நிச்சயமாக முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரமாக மாறும். உடல் நலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் நலத்துல ஒரு முன்னேற்றத்தை, இப்ப ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதுல இருந்து எனக்கு இப்ப கொஞ்சம் பெட்டரா நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு அனைத்து வகையிலும் ஒரு ஒரு ஏற்றம் அப்படிங்கிறத, ஒரு ஷிஃப்ட் அப்படிங்கிறத நீங்க காணலாம். அதுவும் அந்த ஷிஃப்ட் வந்து ஒரு நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு ஏற்றமானதாக இருக்கும். இப்ப பசங்க படிப்பிலையும் சரி, ஆஹ் முன்னாடி அவங்க ரொம்ப டல்லா இருந்தாங்க அப்படின்னா இப்ப கொஞ்சம் நல்லா பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை நீங்க காண முடியும். ஆக இது வந்து அனைத்து பிரச்சனைகளுக்குமே நீங்க இதை பயன்படுத்தலாம். இதை வந்து நம்ம பொருளாதார ரீதியாக பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் எப்பொழுதுமே உங்களுடைய கைகள்ல ஒரு சமமான பேலன்ஸ்டான மணி ஃப்ளோ அப்படிங்கிறது இருக்கும். இப்ப சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா மாசம் முதல் பத்து நாள் வந்து ரொம்ப ஆஹா ஓஹோன்னு செலவு பண்ணுவாங்க. அதே மாசத்தோட கடைசி வாரம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப சிக்கனமாக அவங்களுடைய வாழ்க்கை போற மாதிரி இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட சூழல்லாம் மாறி எப்பொழுதுமே ஒரு நிலையான வருமானம் நம்ம கையில இருக்கிற மாதிரி எப்பொழுதும் பணப்புழக்கம், மணி ரொட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கணும். அத மாதிரி சில பேருக்கு வந்து வருடத்துல சில மாதங்கள் பணம் நல்லா வரும், சில மாதங்கள் வந்து அப்படியே டல்லாயிடும். அப்படிப்பட்ட சூழல்லாம் மாறி வருடம் முழுவதும் மாதம் முழுவதும் பண வரவு இருக்கணும். அத மாதிரி வருடம் முழுவதும் எந்தவித ஏற்ற இறக்கங்கள் இல்லாம சீரான பணவரவு, எப்பொழுதும் உங்க கையில பணம் புழங்கணும் அப்படின்னா இந்த எண்களை நீங்க தவறாமல் பயன்படுத்துங்க. சரி, இதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா இருபத்தோரு நாட்கள், தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள்ங்க, நடுவுல நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. இன்கேஸ் நீங்க நடுவுல மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப புதுசா இருபத்தோரு நாட்கள் தான் ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு பத்து நாள் செஞ்சிருக்கிறீங்க, ஒரு நாலு நாள் நீங்க ஊருக்கு போயிட்டீங்க, மறந்துட்டீங்கன்னா திரும்ப நீங்க முதல் நாள்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இருபத்தோரு நாட்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல, அதாவது மூன்று மணிலிருந்து அதிகாலை மூன்று மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளார அந்த மூணு மணி நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் இதை நீங்க தாராளமாக எழுதலாங்க.
ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் சொல்லியிருக்கிறோம். அதற்கான நோட்டு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதிலே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான பேஜிலிருந்து ஆரம்பிக்கலாங்க. என்ன கலர் பேனா பயன்படுத்துவது? நீலம், சிகப்பு, பச்சை, ப்ளூ, ரெட், கிரீன், இந்த மூணு பேனாக்கள் நிறம் அந்த வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். என்ன நீங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தோரு நம்பர்ஸை வந்து போட்டு வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten twenty one வரைக்கும் போட்டுட்டு இந்த எண்களை நீங்கள் அப்படியே எழுதுங்க. Eight five eight eight five eight அப்படின்ட்டு நீங்கள் எழுதணும். தினந்தோறும் காலையில் நீங்கள் மூணுலேருந்து ஆறுக்குள்ளார உங்களுக்கு எப்போ சௌகரியப்படுதோ அதை வந்து நீங்கள் எழுதலாம். எழுதிட்டு போய் மறுபடியும் நான் தூங்கலாமா அப்படின்னு கேட்காதீங்க, தூங்கக்கூடாது. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நேரத்தை நீங்கள் அமைச்சிக்கோங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த எண்களை நீங்கள் நேர்மறை மனதோடு எழுதும்பொழுது நிச்சயமாக உங்களுடைய பொருளாதாரம், உடல் நலம் எல்லாமே வந்து முன்னேற்றம் அடையுங்க. ஏன்னா காலையில் நம்முடைய மனது மிக தெளிவாக இருக்கும். அந்த பிரபஞ்சத்தில் அந்த ஆக்சிஜன் அப்படிங்கிற லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஜன்னல்லாம் திறந்து வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷான காற்று உள்ளார எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல நீங்கள் அமர்ந்து நீங்கள் வந்து இதை எழுதலாம். ஜஸ்ட்டு நீங்கள் எழுதினா மட்டும் போதும். எழுதும்போது நீங்கள் உங் நீங்கள் நினச்சது நடந்துருச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்களோ அதே மன சந்தோஷத்தோடு நீங்கள் அதை எழுதணும். எழுதி முடிச்சுட்டு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லணும். இருபத்தோரு நாட்கள் எழுதுங்க. இந்த மாதம் இருபத்தோரு நாட்கள் எழுதுனீங்களா, அடுத்த மாதம் கேப் விடுங்க. நல்ல உங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா ஒரு மாதம் நடுவில் கேப் விட்டு அடுத்த மாதம் ஒரு இருபத்தோரு நாட்கள் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது, ப்ரஷ் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் எழுந்துட்டு ஒரு நோட்டு பேனாவை எடுத்து இதை மட்டும் எழுதுனீங்கன்னா போதுங்க. இந்த நோட்டை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. இதை என்ன செய்யணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க, இதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ இந்த ப்ரொசீஜர் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ யாரெல்லாம் வந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ தயவு செய்து நாளைக்கு காலையிலேருந்து இதை நீங்கள் என்னைக்கு நீங்கள் இதை பதிவை பார்த்தாலும் மறுநாள் காலையிலேருந்து இதை நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. இதற்கு எந்த செலவும் கிடையாது. உங்களுடைய எண்ணங்கள் மட்டும்தான் இதற்கு மூலதனம், உங்களோட நம்பிக்கை மட்டும்தான் மூலதனம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.